வணக்கம் நண்பர்களே, உலகத்தர விருந்தோம்பலை அனுபவிக்க இந்தியாதான் சரியான இடம். இன்று நாம் இந்தியாவின் டாப் ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள் பட்டியலை அவற்றின் அற்புத வசதிகளுடன் பார்க்கப் போகிறோம். இதை பார்த்தவுடன் உங்களுக்கு ஒரு லக்ஸரி ட்ரிப் புக்கிங் ஆசை வரும். சரி, இந்தியாவில் இதையெல்லாம் அனுபவிக்க விரும்புகிறீர்களா? புத்திசாலித்தனமான தேர்வு. பாருங்க, நாம பல வருஷமா பயணத்துல ஈடுபட்டுட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு சொல்லணும்னா, இந்தியாவுல சில அருமையான ஹோட்டல்கள் இருக்கு. அது உங்களுக்கு கொஞ்சம் கூட செலவில்லாமல், அதாவது முழுசா இல்ல, உங்களை ஒரு ராஜ குடும்பத்தோட மாதிரி உணர வைக்கும். நீங்கள் யாரையாவது சிறப்பாக கவர முயற்சிக்கிறீர்களோ, பெரிய விஷயத்தை கொண்டாடுகிறீர்களோ, அல்லது உங்களை நீங்களே கெடுத்துக்கொள்ள விரும்புகிறீர்களோ, இந்தியாவில் நூறுக்கும் மேற்பட்ட ஐந்து நட்சத்திர இடங்கள் உள்ளன. அவை முற்றிலும் நம்ப முடியாதவை. இல்லை, நாங்கள் ஆடம்பரமான அறைகளைப் பற்றி மட்டும் பேசவில்லை. இந்த இடங்கள் சொல்ல அவற்றின் சொந்த கதைகளைக் கொண்ட மினி ராஜ்யங்களைப் போன்றவை. இந்தியாவில் சொகுசு ஹோட்டல்களில் உண்மையில் என்ன நடக்கிறது? சரி, உண்மையான பேச்சு. டெல்லியில் உள்ள இந்தியாவின் சொகுசு ஹோட்டல் இப்போது பைத்தியமாகி வருகிறது. எல்லா இடங்களிலும் புதிய இடங்கள் உருவாகி வருகின்றன. உண்மையில் அவற்றில் சில சர்வதேச சங்கிலிகளுக்கு ஒரு போட்டியை வழங்குகின்றன. இதை பார்ப்பது மிகவும் உற்சாகமாக இருக்கிறது. இப்போது எல்லோரும் எத்தனை ஐந்து நட்சத்திர ஹோட்டல்கள் உள்ளன என்று கேட்கிறார்கள். இங்கே விஷயம் என்னவென்றால், அரசாங்கத்திடம் அவர்களின் அதிகாரப்பூர்வ பட்டியல் உள்ளது. ஆனால் அதிகாரப்பூர்வ முத்திரை இல்லாமல், ஆனால் முற்றிலும் பிரமிக்க வைக்கும் அற்புதமான இடங்கள் ஏராளம். சில நேரங்களில் சிறந்த அனுபவங்கள் தங்கள் சுவரில் சான்றிதழ்களை பெறுவதை விட உங்களை மகிழ்விப்பதில் அதிக அக்கறை கொண்ட இடங்களிலிருந்து வருகின்றன. எங்களிடமிருந்து ஒரு சிறிய குறிப்பு: நட்சத்திர மதிப்பெண்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். எங்களுக்கு பிடித்த சில பரிந்துரைகள் பல வருஷங்களாக உங்களுக்கு சொல்ல கதைகளை தரும் புட்டிக் இடங்கள். சில நேரங்களில் சிறியது என்றால் சிறந்தது என்று அர்த்தம். எல்லோரும் பேசும் பெரிய பெயர்கள். ஒன்று, தாஜ் ஹோட்டல்கள். ஓஜி ஆடம்பரம். இவர்கள்தான் இந்தியாவில் ஆடம்பரத்தை கண்டுபிடித்தவர்கள். நீங்க தாஜ் ஹோட்டல்ல தங்கலனா ரொம்ப நாள் மிஸ் பண்றீங்க. உதய்பூர்ல இருக்கிற லேக் பேலஸ் தண்ணில மிதக்குது. அது எவ்வளவு அழகா இருக்கு! மும்பையில இருக்கிற தாஜ்மஹால் பேலஸ பத்தி சொல்லவே வேண்டாம். இவை ஜஸ்ட் ஹோட்டல்கள் இல்ல, வரலாற்று புத்தகத்துல தங்குற மாதிரி தான். ஆனா உண்மையிலே நல்ல ரூம் சர்வீஸ், வைஃபை எல்லாம் வேலை செய்யுது. ஓபெராய் பரிபூரணவாதிகள். இந்த மக்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்வதில் வெறி கொண்டிருக்கிறார்கள். சிறிய விஷயங்களை கவனிக்கிறவர்களுக்கானது ஓபெராய் ஹோட்டல்கள். நீங்கள் காஃபி எப்படி சாப்பிட விரும்புகிறீர்கள், எந்த செய்தித்தாள் படிக்கிறீர்கள், ஒரு முறை சொன்னால் உங்கள் நாயின் பெயரை கூட அவர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். உதய்பூரில் உள்ள உதய்விலாஸ் அடிப்படையில் ஒரு அரண்மனை. அவர்களின் டெல்லி சொத்து. நீங்கள் ஒரு நாட்கள் மட்டும் அங்கே இருந்தால் கூட உங்களை ஒரு விஐபி போல உணர வைக்கும்.
ஐடிசி அக்கறை கொண்ட ஆடம்பரம். பூமியை பற்றி உண்மையிலே அக்கறை கொண்ட ஆடம்பரமான ஹோட்டல்கள். சுற்றுச்சூழலை அழிக்காமல் சூப்பர் ஆடம்பரமாக எப்படி இருப்பது என்று ஐடிசி கண்டுபிடித்தது. மிகவும் புத்திசாலி இல்லையா? சென்னையில் உள்ள கிராண்ட் சோழா மிக பெரியது மற்றும் அழகானது. மற்றும் டெல்லியில் உள்ள மௌரியாவில் இந்த பழைய புல் வசம்பு ஒரு இருக்கு. அது உங்களை முக்கியமானவர் போல உணர வைக்கிறது. கூடவே அவர்கள் தாய் பூமிக்காக தங்கள் பங்களிப்பை செய்வதால் நீங்கள் அங்கேயே தங்குவதைப் பற்றி நன்றாக உணரலாம். சர்வதேச கூட்டம். இந்தியாவில் தங்கள் வேலையைச் செய்யும் உலகளாவிய பிராண்டுகள். ஃபோர் சீசன்ஸ், ஹயாட், மேரியட் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். அவர்கள் தங்கள் உலகளாவிய தரத்தை எடுத்து இந்திய விருந்தோம்பலுடன் கலந்துள்ளனர். இது உண்மையில் இரு உலகங்களிலும் சிறந்தது. மும்பையில் உள்ள ஃபோர் சீசன்ஸ் உங்கள் இன்ஸ்டாகிராம் பின்தொடர்பவர்களை பொறாமைப்பட வைக்கும் காட்சிகளை கொண்டுள்ளது. மற்றும் ஹயாட் ப்ராப்பர்ட்டிகள் எல்லா இடங்களிலும் தொடர்ந்து சிறப்பாகவே இருக்கிறது. நல்ல பொருட்களை இங்கே கண்டுபிடிக்கலாம். பெரிய நகர அதிர்வுகள். மும்பை, டெல்லி, பெங்களூரு, சென்னை இந்த நகரங்கள் ஆடம்பரத்தை பொறுத்தவரை சிறியது கிடையாது. மும்பையில் அந்த பாலிவுட் படத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நடிக்கக்கூடிய அந்த அற்புதமான கூரை பார்கள் உள்ளன. டெல்லியின் ஹோட்டல்கள் உங்களை முக்கியமான அரசியல் நாடகத்தின் ஒரு பகுதியாக இருப்பது போல உணர வைக்கிறது. மற்றும் பெங்களூரின் தொழில்நுட்ப கூட்டம் ஹோட்டல்களை மிகவும் நவீனமாகவும் கூலாகவும் இருக்க தள்ளியுள்ளது. ராஜஸ்தான் நீங்கள் ராயல்ட்டியாக முடியும் இடம். சரி, ராஜஸ்தான் மற்ற மாநிலங்களுக்கு நியாயமற்றது. நீங்கள் உண்மையான அரண்மனைகளில் தூங்கலாம். உதய்பூரில் ஒரு ராஜா அல்லது ராணி போல இருக்க வைக்கும் ஹோட்டல்கள். ஜெய்சால்மர் உங்களை பாலைவனத்தின் நடுவில் விழிக்க வைக்கிறது, நல்ல வழியில். மற்றும் ஜெய்ப்பூரின் இளஞ்சிவப்பு பில்டிங்கள் இன்ஸ்டாகிராமில் தங்கம். ஆனால் நியாயமான எச்சரிக்கை, நீங்கள் வெளியேற விரும்பாமல் போகலாம். கேரளா இயற்கையின் சொகுசு ஸ்பா. கேரளா என்பது இயற்கை தன்னை பற்றி கொள்ள முடிவு செய்யும் போது நடக்கும் ஒரு விஷயம். உங்கள் அறை தண்ணீருக்கு அடியில் இருக்கும் இடங்களில் நீங்கள் தங்கலாம். போக்குவரத்திற்கு பதிலாக பறவைகளின் சத்தத்திற்கு விழிக்கலாம். மற்றும் நீங்கள் எப்போதாவது நெருக்கடியை அனுபவித்ததை மறக்கச் செய்யும் மசாஜ்களை பெறலாம். முழு மாநிலமும் உங்களை அமைதிப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடங்களை இவ்வளவு சிறப்பாக மாற்றுவது என்ன? ஒன்று, மற்ற உணவகங்களை அழிக்கும் உணவு. உண்மையில் இந்த இடங்களில் உணவு மிகவும் நன்றாக இருக்கிறது. அதனால் நீங்கள் உங்கள் முழு பயணத்தையும் உணவு நேரங்களிலேயே திட்டமிட வேண்டியிருக்கும். ஆடம்பரமான சர்வதேச உணவுகளிலிருந்து உங்களை மகிழ்ச்சி கண்ணீர் மல அழ வைக்கும் உள்ளூர் உணவுகள் வரை. இரண்டு, மந்திரம் வேலை செய்யும் ஸ்பாக்கள். இவை நீங்கள் வழக்கமாக மசாஜ் செய்யும் இடங்கள் இல்லை. உங்கள் உடலுக்கு என்ன தேவை என்று சரியாக தெரிந்த பழங்கால ஆயுர்வேத சிகிச்சைகளும் உங்களை ஒரு புதிய நபராக உணர வைக்கும் நவீன ஸ்பா பொருட்களும் பற்றி நாம் பேசுகிறோம். மூன்று, சொக் செய்யாத நீச்சல் குளங்களும் ஜிம்களும்.
உங்களை ஏன் வாழ்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பும் காட்சிகளை கொண்ட முடிவில்லா நீச்சல் குளங்கள், உண்மையிலேயே புதிய உபகரணங்களுடன் கூடிய ஜிம்கள் மற்றும் உங்கள் அனைத்து நண்பர்களையும் பொறாமைப்பட வைக்கும் விருந்துகளுக்கான இடங்கள். ஸ்டில் அஸ்னைனி எஸ். இவை அனைத்தும் ஒரு சாதாரண ஹோட்டல் இல்லை, அது ஒரு ராஜ அனுபவம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கனவு ஹோட்டலை கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் அழுத்துங்கள். அடுத்த லக்ஸரி டிராவல் வீடியோ உங்களை காத்திருக்கிறது.